நான் ஒன்றும் ரோஹிணியோட மாமா இல்லை.
Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் அவர் கறிக்கடைக்கார் மணி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. நான் ரோகிணியோட மாமா இல்லை அப்படின்றத எல்லாரும் வந்து வீட்டில் கோவப்படுறாங்க. ரோகிணிகிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போனா நீ யார் உண்மையை சொல்லு அப்படின்னு.
இப்போ மலேசியாவில் ரோஹிணியோட அப்பா ஜெயிலுக்கு போனாரு, செத்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னதில்ல, அதெல்லாம் ரோஹிணி சொல்லி தாங்க ஐயா நான் சொன்னேன்.
அப்போனா மலேசியா அப்பா மலேசியா மாமா பணக்காரி அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு வந்து Vijaya வந்து கோவப்படுறாங்க. இங்கே எங்கள் தலையில் வந்து இப்படி மிளகா அரைச்சிருக்கிறேன், இவ்வளோ ஏமாளியாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து திட்டுறாங்க, அடிக்கிறாங்க.
இதெல்லாம் இது என்ன வீடா இல்ல டிராமா கம்பெனியா? எவ்வளவு பொய், எவ்வளவு நடிப்பு.
அப்புறம் மனோஜிட்ட வந்து அண்ணாமலை கேட்குறாரு, இந்த நடிப்பில் வந்து உனக்கும் பங்கு இருக்கா, உனக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு வந்து மனோஜை கேட்குறாங்க. மனோஜ் உனக்கு எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. Vijaya வந்து உன்னை மலேசியாலேருந்து வந்த மருமக, நான் கொண்டு வந்த மருமகன் உன்னை பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன், இப்படி எல்லாரும் முன்னாடியும் இப்படி வந்து என் மானத்தை வாங்கி அப்படின்னு ரோகிணி வந்து அடிக்கிறாங்க. இனிமேல் நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, உன் முகத்தையே எனக்கு பார்க்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரோகிணியை பிடிச்சி வெளியில் தள்ளுறாங்க.
ஏதோ மனுஷங்க போய் சொல்லுவாங்க, ஒண்ணு ரெண்டு தான். பொய்யோட மொத்த உருவமால வந்து நிக்கிறா. உன்னை நான் கூட்டிட்டு வந்த மருமகன், நான் கூட்டிட்டு வந்த மருமகன் மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நீ என்ன செருப்பால அடிச்சிட்டியடி.
கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளி ரோகிணி நான் போக மாட்டேன் அப்படின்றாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.